அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது இலக்கண குறிப்பு. மிக எளிமையான இலக்கண குறிப்பு, அனைவரும் அறிந்த இலக்கண குறிப்பு. அனைவரும் அறிந்ததை எதற்காக நாம் மீண்டும் கற்பிக்க வேண்டும்? அதைத்தான் நீங்கள் ஏன் மீண்டும் கற்க வேண்டும்? இப்பொழுதெல்லாம் எளிமையாக இருப்பது கூட புரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மிக எளிமையான அழகான மொழிதான் தமிழ். அந்த தமிழ் மொழிதான் இன்று நாம் மதிப்பெண் எடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இதிலிருந்து அறிந்து கொள்ளுங்கள், எளிமை என்றால் என்ன, எளிமையானது எவ்வாறு விளக்க வேண்டும், எளிமையை எப்படி கையாள வேண்டும் என்பது கூட புரியாமல் அதை கடினம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அம்மா அப்பா என்று அழைப்பது மிகவும் எளியது, சுலபமாக வாயில் வரக்கூடியதுதான், அனைவரும் அறிந்தது. நாம் பேசக்கூடிய தமிழ் மொழி தாய்மொழி இருந்தும் அதை கூட நாம் மாற்று விதத்தில் டாடி மம்மி என்று அழைக்க சொல்லி குழந்தைகளை வற்புறுத்தி வருகின்றோம். இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், எளிமையை ஒழித்து கடினத்தை யார் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று. சரி, இப்பொழுது இலக்கண குறிப்புக்கு போகும். இன்று நாம் காண இருக்கும் இலக்கண குறிப்பு அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி. அடுக்குத்தொடர், இந்த இலக்கணத்தை நாம் சிறிய வகுப்பிலிருந்தே கற்றிருப்போம். அதாவது ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தர வேண்டும். இது அணிக்கும் பொருந்தும். எப்படி என்றால் சொற்பொருள் பின்வரும் நிலை அணியில் படித்திருப்போம். அதுக்கும் இதற்கும் நாம் குழம்பிக் கொள்ளக்கூடாது. இது இலக்கண குறிப்பு. அதாவது திடீரென்று ஒரு அறைக்குள் பாம்பு வந்து விட்டால் என்ன சொல்வோம்? பாம்பு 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 என்று அலறிக்கொண்டு ஓடுவோம். எத்தனை முறை பாம்பு பாம்பு என்று கூறினாலும் அது அந்த ஒரே பாம்பைத்தான் குறிக்கும். அதே நேரத்தில் பாம்பு என்ற சொல்லை பிரித்து பிரித்து பார்த்தால் பொருள் கொடுக்கும். பாம்பு பாம்பு பாம்பு, இதில் ஏதாவது மாறுபாடு உண்டா? எத்தனை முறை பிரித்தாலும் பொருள் தரக்கூடியதுதான். இவ்வாறு பல முறை அடுக்கி வந்து பிரித்தால் பொருள் தரக்கூடிய விதத்தில் இருப்பது அடுக்கு தொடர். அந்த சொல்லை இரண்டு சொற்களை கொடுத்து இலக்கண குறிப்பு கேட்டிருந்தால் அதை பிரித்து பாருங்கள், பொருள் தருகிறதா என்று பாருங்கள். சரி, அப்படி பொருள் தரவில்லை எனில் அவ்வளவுதான், அதுதான் இரட்டை கிளவி. எந்த வேறுபாடும் இல்லை. இரட்டை கிளவி என்பதற்கு பிரித்தால் பொருள் தராது. இப்பொழுது உதாரணமாக தீ பிடித்து விட்டால் தீ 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 என்று கதறிக்கொண்டு ஓடுகிறோம், பிரித்தால் பொருள் தந்து கொண்டே இருக்கின்றது. எனவே எத்தனை முறை பிரித்தாலும் தீ என்ற சொல்லுக்கு சரியான பொருள் இருப்பது அடுக்கு தொடர். அதே நேரத்திலே இரட்டை கிளவி எப்படி இருக்கும்? இரண்டு சொற்கள் தான் வரும், அடுக்கி வரவே வராது. இரண்டு முறை தான் வரும், அதற்கு மேல் அடுக்க முடியாது. உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து ஆசிரியராக எனக்கு தலை சுற்று கிருகிரு என்று வருகிறது என்று சொல்கிறேன், கிருகிரு என்று சொல்கின்றேன். இதற்கு எந்த பொருளும் இல்லை, ஆனாலும் நாம் பொருள் கொள்கிறோம். ஓ, மயக்கம் வருகிறது, அதற்கு ஒரு சிறிய அடைச்சொல்லாக கிருகிரு என்று சொல்கின்றோம். இதே சொல்லை பிரிக்க முடியுமா? எனக்கு கிரு வருகிறது என்று சொல்ல முடியுமா? அல்லது எனக்கு கிரு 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 வருகிறது என்று சொல்ல முடியுமா? எனவே இரண்டு முறை. காகம் படபட என பறந்தது, ஒரு பெண் நடந்து கொண்டு போகிறார், அவருடைய கொலுசு சத்தம் கேட்கிறது, ஜல் ஜல் என்று கேட்கிறது. இப்படி பிரித்தால் கொலுசு சத்தம் ஜல் கேட்கிறது சொல்ல முடியுமா? பிரித்தால் பொருள் தராது. 2 முறை மட்டுமே வரும், பிரித்தால் பொருள் தராது, இரட்டை கிளவி. பல முறை வரும், 4 முறை கூட வரலாம், பிரித்தால் பொருள் தரும், அது அடுக்கு தொடர். தெளிவாக அறிந்து படியுங்கள், இலக்கணத்தை எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.